நான் ஒரு 10 நாள் முன்னாடி ஜப்பான் நாட்டுக்கு போயிருந்தேன். அந்த நாட்டை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் எடுத்துக்கலாமா? அந்த நாடு ரொம்ப குட்டி நாடு. அந்த ஊரே சின்ன ஊர் தான். ஆளுகளும் குட்ட குட்டியாக தான் இருக்காங்க. டோக்கியோவில் இறங்கின உடனே அவர்களது அன்பும் மரியாதையும் பிரமிக்க வைத்தது. அப்படியே ஃபுல்லாக அப்படி பாதிப்பாக சொல்ல குனிஞ்சு அவங்க வரவேற்கிறாங்க. அவங்க அந்த ஊர் மொழி தான். அங்கே ஆங்கிலம் அதிகம் இல்லை. உங்களுக்கெல்லாம் தெரியுமான்னு தெரியல. உலகம் முழுக்க ஃபோன் வந்தால் ஹலோன்னு சொல்கிறான். ஜப்பானில் மட்டும் மோஷி மோஷின்றான். ஹலோன்ற சொல்ல கூட அவன் வேணாம்ட்டான். எனக்கென்று எங்கள் மொழி தான் முக்கியம்னு சொல்கிறான். நமக்கு நம்ம ஊரில் அதை பற்றி கவலை இல்லை, அது வேற கதை. ஆனால் உழைப்பு என்பதற்கு அந்த ஊருக்கு அவங்களுக்கு எல்லையே கிடையாது. அலுவலகங்களிலே மொபைல் ஃபோன் not allowed. ஜப்பானில் எந்த ஆஃபீஸில் இருந்தாலும் ஒருவேளை தவிர்க்க முடியாமல் ஏதாவது ஒன்று பேசணும்னா வெளியில் போய் ரெஸ்ட் ரூமில் நின்று பேசணுமா. 8லேருந்து 12, 1லேருந்து 5, இதுதான் அவங்க வேலை நேரம். சாலைகளிலே 4 பேர் சேர்ந்து போகிறது, கையை பிடிச்சிட்டு போகிறது நான் ஒரு இடத்துல கூட பார்க்கல. எல்லாம் வேக வேகமாக போயிட்டு இருக்கிறாங்க. ஆஃபீஸ் டைமில் யாரும் ஃபோன் அட்டன் பண்ணுறதே கிடையாதான். அதை விட வேடிக்கை என்ன தெரியுமா? அங்கே இருக்கிற அந்த லோக்கல் சபர்பன் ட்ரெயினில் யாரும் ஃபோனில் பேசுறது இல்லை. பொது இடங்களில் சத்தமாக பேசி அசிங்கம் பண்ணக்கூடாது என்பது ஜப்பானியர்களின் கலாச்சாரமாக இருக்கிறது. அந்த ஊரில் ரொம்ப ஆச்சரியமா இல்லை? நம்ம பிள்ளைங்க, நம்ம ஊர் பிள்ளைங்க நிறைய பேர் அங்கே வேலை செய்கிறாங்க. அவங்க தான் எங்களை வர சொல்லியிருந்தாங்க தமிழ் சங்கம் வச்சு, தமிழ் மன்றம். அவங்ககிட்ட கேட்டேன், என்ன தம்பி எப்படி அப்படின்னு. சார் இந்த ஊர் கடுமையான ஊர் சார், இங்கெல்லாம் வேலை செய்கிறேன்னு போங்கு காட்ட முடியாது சார். கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரை வேலை செய்கிறவன் தான் ஜப்பானியன். அதனால் தான் அழிவில் இருந்து கொண்டு அவர்களால் ஆகாசம் வரை உயர முடிகிறது. 50 மாடி கட்டடங்கள் எங்கு பார்த்தாலும் இருக்கிறது ஜப்பான்ல. 50 மாடி, 15 மாடி, 20 மாடி. நான் கேட்டேன், இந்த ஊரே ஒரு எர்த்துக்குவேக்கு ப்ரோன் சிட்டி பிளேஸ், எப்போ வேணாலும் நிலநடுக்கம் வருமே, இவ்வளோ உயரமா பில்டிங் கட்டியிருக்காங்களே என்ன. அந்த ஆளுக்கு சொன்னாங்க, முந்தா நாள் வந்ததுன்னாங்க. ஏதோ சித்தப்பா வந்த மாதிரி முந்தா நாள் வந்தது சார், 4 ரிக்டர் அளவுகோலில் 4 புள்ளி சம்திங் அப்படின்னாங்க. இங்கே என்ன பயமா இல்லையானே? 50 மாடி மேலே உட்காந்தாலும் லேசாக ஆடுமே தவிர ஒன்றும் ஆகாது சார். ஜப்பானியரது டெக்னாலஜி அந்த அளவுக்கு வளர்ந்ததுன்றான். யோசிச்சு பாருங்க. அவர்கள் இந்த ஊர்ல மண் இல்லை, விளைக்க எதையும் விவசாயம் பண்ண முடியாது, இந்த ஊர் மண் ஆடுகிறது, பெரிய கட்டடம் கட்ட முடியாது, எதுவும் சொல்லலை. கடலுக்கு அடியில் ஏகப்பட்ட குகை பாலங்கள் வச்சிருக்கிறான், சப்வேஸ் அண்டர் கிரவுண்ட்ல ஊர் அப்படி வச்சிருக்கிறாங்க. என்ன காரணம்னா, ஒவ்வொருவரும் முதலில் தங்கள் தேசத்தை பெரிதாக கருதுகிறார்கள், தங்கள் உழைப்பை மூலதனமாக கருதுகிறார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகளாக நீங்கள் இருந்தால் உங்கள் இல்லத்தில் பெரிய மகிழ்ச்சி வரும்.
1984 பேங்க்கு வேலை சேர்ந்த பிறகு, நான் வேலைக்கு சேர்ந்து 30 நாள் தான் ஆயிருக்கு. 1984 சென்னையில் நான் ஒரு உறவினர் வீட்டில் தங்கியிருந்தேன், அவுட் ஹவுஸில். அந்த வீட்டு உரிமையாளர் சினிமா எடுத்தவர், எம்ஜிஆர் வச்சு படம் எடுத்தவர், செட்டியார், பெரிய வசதிக்காரர். ஒரு ஞாயிற்றுக்கிழமை எனக்குன்னு ஒரு வீடு வாடகைக்கு எடுக்கணும் அங்கே சென்னையில் தேனாம்பேட்டையில். அதுக்காக நிறைய பேர்கிட்ட சொல்லி வச்சுருந்தேன். ஒரு புரோக்கர் வந்து இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே 100 ரூபா கொடுத்தா ஒரு வீடு ரெடியாக இருக்குது. 100 ரூபான்றது அட்வான்ஸு. 100 ரூபா அட்வான்ஸ் கொடு, 1000 ரூபா அப்புறமா நீ முழு அட்வான்ஸ் கொடுக்கலாம், டோக்கன் அட்வான்ஸ் 100 ரூபா கொடுன்னு கேட்குறாரு. நான் தங்கி இருந்த அந்த உறவினர் வீட்டில் அன்னைக்குன்னு ஊருக்கு போயிட்டாங்க. அந்த வீட்டு உரிமையாளர் அவர் பெரிய வசதிக்காரர். அந்த வீட்டு அம்மாட்ட போய் கேட்டேன், ஆச்சி ஒரு 100 ரூபா கொடுங்க, நாளைக்கு நான் பேங்க்கு, அப்போல்லாம் ஏடிஎம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, நாளைக்கு நான் பேங்க்குக்கு போய் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னேன். காலையில் 10 மணிக்கு நான் சொன்னேன், செட்டியார் வருவார், வந்த பிறகு கேட்டு இருந்தால் வாங்கி தரேன்னு அவங்க சொன்னாங்க. சாயந்தரம் 5:30 மணி வரைக்கும் நான் அந்த இடத்த விட்டு நகரவே இல்லை. மத்தியானம் சாப்பிடவும் போகல, அதே இடத்துலையே இருந்தேன். அவர் 5 மணிக்கு போல் வந்தார் செட்டியார். ஒரு பெரிய அம்பாசடர் இருக்கார்ல அந்த காலத்தில், அதான் பெருசு. வந்து இறங்கினார், படபடன்னு உள்ளே போனார். சரி காசு வந்துரும்னு நினச்சேன். 5:30 மணிக்கு அந்த அம்மா வந்து, செட்டியார்கிட்ட ரூபா இல்லை தம்பி அப்படின்ட்டாங்க. வெறும் 100 ரூபா. இன்னைக்கு சென்னையில் நான் சில ஹோட்டல்களில் தங்கும்போது எனக்கு அதான் ஞாபகம் வரும். ஒரு 100 ரூபாய்க்கு வழி இல்லாமல் ஒரு வீட்டு வாசலில் எவ்வளோ நேரம் நின்றுருக்க நீ அப்படின்னு தோணும். அதே செட்டியார் வீட்டில் ஒரு 4-5 வருஷம் முன்னாடி என்னை கூப்பிட்டு ஒரு பெரிய நிகழ்ச்சியில் பேச வச்சு பணமும் கொடுத்தாங்க. இடைப்பட்ட காலத்தில் என்ன நடந்திருக்குன்னா, நான் என்னை மாற்றி கொண்டு இருக்கிறேன். 100 ரூபாய்க்காக ஒரு வீட்டு வாசலில் நின்னப்போ அவங்க என்னை கண்டுக்க கூட இல்லை, தண்ணி கூட குடிக்க சொல்லலை. ஆனால் நான் இன்னைக்கு பப்ளிக்கில் வந்து ஏதோ டிவியில் பேசின பிறகு அவங்க வீட்டு விசேஷத்துக்கு பணம் கொடுத்து என்னை கூப்பிட்றாங்க. அவங்க மாறலை, நான் லேசாக மாறி இருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் இன்னைக்கு போனீங்கன்னா உங்கள் சொந்தக்காரர்கள் யாராவது உங்களை பார்த்து, அவர் மகனா படிக்கிறியா, ஒழுங்கா படி, அந்த லெவல்லையே உங்கள்கிட்ட பேசுகிறவங்க இருப்பாங்க. உள்ளே கூப்பிட்டு தண்ணி கூட கொடுக்காதவங்க இருக்கிறாங்க. உதவி கேட்டு போனேன்னா இன்னும் கேவலமாக நடத்துவாங்க. ஆனால் நாளைக்கே நீ ஒரு IBMல, ஒருவேளை ஒரு இன்ஃபோசிஸ், ஏதோ ஒரு நிறுவனத்தில் ஒரு ஆன்சைட்டுன்னு வெளிநாட்டுக்கு போய் இறங்கினேன்னா அவன் வாசல்ல வந்து நிற்பான். இந்த மாற்றத்தை உருவாக்கக்கூடிய சக்தி உங்கள் ஒவ்வொருவரிடமும் இருக்கிறது. உங்களால் முடியும், முயற்சி செய்தால் முடியும். வேற ஒண்ணுமே இல்லை வாழ்க்கை மந்திரம். You just prove yourself. நீங்கள் யார் என்பதை நிரூபியுங்கள். நிரூபித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதான் இந்த சமூகத்தில் பிரச்சனை. நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு படம் ஓடலை அப்படின்னா அந்த டைரக்டர் அவுட்டு.
ஒரே ஒரு படம் சரியா வரலையா, ஹீரோவே out. You have to prove yourself at every second. ஒரு தொகுதியில் ஒரு இடைத்தேர்தலில் ஜெயிக்கலைன்னா அரசியல் கட்சியே அவுட்டு. அப்படி இருக்கு இந்த உலகம். இப்போ நீங்கள் உங்களை எப்படி நிரூபிக்கிறீர்கள்? உடைகளாலா? நல்லா ட்ரெஸ் பண்ணி, இந்த பேண்ட்டு மட்டும் 15 பாக்கெட் வச்சு ஒரு பேண்ட் போட்டிருக்காங்க. பேண்ட்டு பூரா பாக்கெட்டாக இருக்கு, 10 பைசா எதுலேயும் இல்லை. இது எதுக்குடா அதை வச்சிருக்கேன், நான் சூப்பராக இருக்கு சார்ன்றான். எங்கே பார்த்தாலும் பாக்கெட். பொம்பளை பிள்ளைகளா இப்போ என்னென்னமோ ட்ரெஸ் எல்லாம் வந்திருக்கு, அனார்கலியா கதகளியா ஏதோ ஒரு ட்ரெஸ். நமக்கு அதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. அது வந்து இந்த இடுப்பை சுற்றி அப்படி கொடை மாதிரி விரியுது. அதை 5000 ரூபாய்க்கு அந்த பொண்ணு போட்டு தெரியுது. அது அந்த காலத்தில் எம்ஜிஆர் போட்ட ட்ரெஸ் அது. நீங்கள் பொய் சொல்லலையா, அரசியலங்குமரி இப்படி சில எம்ஜிஆர் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து இப்படி கொடை மாதிரி விரி, அதை வச்சு அவர் கத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாரு. இந்த சட்டையை இது 5000 ரூபா கொடுத்து போத்தீஸ்ல வாங்கிட்டு நம்ம பொண்ணு சூப்பரா இருக்குல்ல. பணம் என்பது சாதாரணமா போயிடுது இந்த உலகத்துல. அதுக்கு மரியாதை இல்லாத மாதிரி ஒரு உலகம் இது இருக்கு. உண்மை அது அல்ல. யாரோ ஒருத்தர் கொடுக்குறாரு, நீங்க உங்களோட மொபைலை டாப் அப் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இன்னும் சில பேருக்கு டாப் அப் பண்ணி வேற விடுறீங்க. ஒரே ஒரு மிஸ்டு கால் வந்தா இவன் உயிரே போன மாதிரி அலறான். ஒரே ஒரு மிஸ்டு கால், ராத்திரி 12 மணிக்கு ஒரு மெசேஜ், தூங்கிட்டியாடா அப்படின்னா அவ்வளவுதான். அதை வச்சுக்கிட்டு இப்படியே உட்காந்துருக்கான். இதுவெல்லாம் உங்களை ஒரு அடி கூட நகர்த்தாது. விஷயம் அவ்வளவுதான். வாழ்க்கையில் ஒரு அடி கூட உங்களை நகர்த்தாது இதுவெல்லாம். இது சனப்பித்தம். இது ஒரு சன நேரம் வந்து போகிற மயக்கம். இது ஒரு நாளும் உங்களை வளர்க்காது. வாழ்க்கை என்பது மிக நீண்டது. உங்களால் சாதிக்க முடிந்த எல்லைகள், தொட முடிந்த எல்லைகளை, அதற்கு வானம்தான் எல்லை. என்ன வேணாலும் செய்யலாம். You can try and win. நான் ஒரு 10 நாள் முன்னாடி ஜப்பான் நாட்டுக்கு போயிருந்தேன். அந்த நாட்டை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் எடுத்துக்கலாமா? அந்த நாடு ரொம்ப குட்டி நாடு. அந்த ஊரே சின்ன ஊர் தான். ஆளுகளும் குட்ட குட்டியாக தான் இருக்காங்க. டோக்கியோவில் இறங்கின உடனே அவர்களது அன்பும் மரியாதையும் பிரமிக்க வைத்தது. அப்படியே ஃபுல்லாக அப்படி பாதிப்பாக சொல்ல குனிஞ்சு அவங்க வரவேற்கிறாங்க. அவங்க அந்த ஊர் மொழி தான். அங்கே ஆங்கிலம் அதிகம் இல்லை. உங்களுக்கெல்லாம் தெரியுமான்னு தெரியல. உலகம் முழுக்க ஃபோன் வந்தால் ஹலோன்னு சொல்கிறான். ஜப்பானில் மட்டும் மோஷி மோஷின்றான். ஹலோன்ற சொல்ல கூட அவன் வேணாம்ட்டான். எனக்கென்று எங்கள் மொழி தான் முக்கியம்னு சொல்கிறான். நமக்கு நம்ம ஊரில் அதை பற்றி கவலை இல்லை, அது வேற கதை. ஆனால் உழைப்பு என்பதற்கு அந்த ஊருக்கு அவங்களுக்கு எல்லையே கிடையாது. அலுவலகங்களிலே மொபைல் ஃபோன் not allowed. ஜப்பானில் எந்த ஆஃபீஸில் இருந்தாலும் ஒருவேளை தவிர்க்க முடியாமல் ஏதாவது ஒன்று பேசணும்னா வெளியில் போய் ரெஸ்ட் ரூமில் நின்று பேசணுமா.
10, 8லேருந்து 12, 1லேருந்து 5, இதுதான் அவங்க வேலை நேரம். சாலைகளிலே 4 பேர் சேர்ந்து போறது, கையை பிடிச்சிட்டு போறது நான் ஒரு இடத்துல கூட பார்க்கல. எல்லாம் வேக வேகமா போயிட்டு இருக்கிறாங்க. ஆபீஸ் டைம்ல யாரும் ஃபோன் அட்டன் பண்றதே கிடையாதான். அதை விட வேடிக்கை என்ன தெரியுமா? அங்க இருக்கிற அந்த லோக்கல் சபர்பன் ட்ரெயின்ல யாரும் ஃபோன்ல பேசுறது இல்லை. பொது இடங்களில் சத்தமாக பேசி அசிங்கம் பண்ணக்கூடாது என்பது ஜப்பானியர்களின் கலாச்சாரமாக இருக்கிறது. அந்த ஊர்ல ரொம்ப ஆச்சரியமா இல்லை? நம்ம பிள்ளைங்க, நம்ம ஊர் பிள்ளைங்க நிறைய பேர் அங்கே வேலை செய்கிறாங்க. அவங்க தான் எங்களை வர சொல்லியிருந்தாங்க, தமிழ் சங்கம் வச்சு, தமிழ் மன்றம். அவங்ககிட்ட கேட்டேன், என்ன தம்பி எப்படி அப்படின்னு. சார் இந்த ஊர் கடுமையான ஊர் சார், இங்கெல்லாம் வேலை செய்கிறேன்னு போங்கு காட்ட முடியாது சார். கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரை வேலை செய்கிறவன் தான் ஜப்பானியன். அதனால் தான் அழிவில் இருந்து கொண்டு அவர்களால் ஆகாசம் வரை உயர முடிகிறது. 50 மாடி கட்டடங்கள் எங்கு பார்த்தாலும் இருக்கிறது ஜப்பான்ல. 50 மாடி, 15 மாடி, 20 மாடி. நான் கேட்டேன், இந்த ஊரே ஒரு எர்த்துக்குவேக்கு ப்ரோன் சிட்டி பிளேஸ், எப்போ வேணாலும் நிலநடுக்கம் வருமே, இவ்வளோ உயரமா பில்டிங் கட்டியிருக்காங்களே என்ன. அந்த ஆளுக்கு சொன்னாங்க, முந்தா நாள் வந்ததுன்னாங்க. ஏதோ சித்தப்பா வந்த மாதிரி முந்தா நாள் வந்தது சார், 4 ரிக்டர் அளவுகோலில் 4 புள்ளி சம்திங் அப்படின்னாங்க. இங்கே என்ன பயமா இல்லையானே? 50 மாடி மேலே உட்காந்தாலும் லேசாக ஆடுமே தவிர ஒன்றும் ஆகாது சார். ஜப்பானியரது டெக்னாலஜி அந்த அளவுக்கு வளர்ந்ததுன்றான். யோசிச்சு பாருங்க. அவர்கள் இந்த ஊர்ல மண் இல்லை, விளைக்க எதையும் விவசாயம் பண்ண முடியாது, இந்த ஊர் மண் ஆடுகிறது, பெரிய கட்டடம் கட்ட முடியாது, எதுவும் சொல்லலை. கடலுக்கு அடியில் ஏகப்பட்ட குகை பாலங்கள் வச்சிருக்கிறான், சப்வேஸ் அண்டர் கிரவுண்ட்ல ஊர் அப்படி வச்சிருக்கிறாங்க. என்ன காரணம்னா, ஒவ்வொருவரும் முதலில் தங்கள் தேசத்தை பெரிதாக கருதுகிறார்கள், தங்கள் உழைப்பை மூலதனமாக கருதுகிறார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகளாக நீங்கள் இருந்தால் உங்கள் இல்லத்தில் பெரிய மகிழ்ச்சி வரும். இவ்வளவுதான் விஷயம். அதனால் தயவு செய்து இந்த படிக்கிற காலத்துல தேவையில்லாத விஷயங்கள்ல மனசை செலுத்தாதீங்க. இந்த வயசுல அதெல்லாம் வரும். ஒரு பையனை பார்க்கும்போது நம்ம கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியா தெரியும். அப்பா அம்மாவோட அந்த பையன் நம்மகிட்ட பிரியம் காட்டுற மாதிரி இருக்கும். நம்ம காலில் முள் குத்துச்சுன்னா அவன் இதயத்துல குத்துன மாதிரி ஃபீல் பண்ணுவான். நம்ம காலில் தான் முள் குத்தி இருக்கோம், அதுவும் லேசா. உடனே என்னடா ஆன்னுவான். நம்ம அம்மா வந்து முள்ளு குத்திருச்சா, கண்ணு எங்க இருந்துச்சு, ஒழுங்கா போக வேண்டியதானே, நீ வர வர சரியில்லைடி, உன் பார்வையே சரியில்லைன்னு திட்டுவாங்க. ஆனா இந்த தாயின் வலி வெளியில சொல்ல தெரியாது, இவன் சொல்லுவது உண்மையாக இருக்காது. விஷயம் இவ்வளவுதான்.
ஒருவேளை அந்த பொண்ணுக்கு இவனை விட்டா வேற வாழ்க்கை இல்லைன்னு நிறைய பிள்ளைங்க இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் மத்தியில், காந்தி சாருக்கெல்லாம் தெரியும், நிறைய பிள்ளைகள் படக்குன்னா தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஒரு பொண்ணு நோன்னு சொல்லிருச்சு, என்னை விட்டு இன்னொருத்தனை பார்த்து சிரிச்சா அப்படின்னா ஒரு பையன் போய் தொங்கிடுறான். இல்லாட்டி அதுவா போயிட்டு இருக்கிற ட்ரெயின் குப்புற விழுந்துடுறான். உங்க எல்லாருக்கும் ஒரு பணிவான வேண்டுகோள், ஒருவேளை அப்படி ஏதாவது நீங்க காதலிச்ச பொண்ணு கிடைக்கலைன்னா அது துரதிர்ஷ்டம் நினைக்காதீங்க, அதிர்ஷ்டம்னே நினைச்சுக்கோங்க. அது உங்களுக்கு மட்டும் இல்லையா, பொண்ணுங்களுக்கு அப்படித்தான். ஏன்னா இந்த உலகத்துல உங்களுக்காக யாரோ இருக்கிறாங்க, அது உண்மை. இன்றைக்கு நீங்கள் சாதிக்க வேண்டியது என்ன என்பதை கடவுள் உங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். காதல் கல்யாணம்ன்றதெல்லாம் அந்த வயசுல வந்து போகிற சினிமாத்தனம். சினிமாவில் வர எதுவுமே உண்மை இல்லை. நான் நிறைய படத்துல நடிச்சேன்றது சொன்னதுனால ஒரு விஷயம் சொல்றேன். சினிமாவில் நீங்க பார்த்து பிரமிக்கிற கதாநாயகிகள்லாம் பக்கத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பிடிக்காது. அதுல சங்கர நாராயண சார் நம்ம ஸ்ரேயாவுக்கு அப்பான்னாரு, அவரும் இந்த லிஸ்ட்ல இருக்கிறாரு, எனக்கு இப்பதான் தெரியும். சினிமாத்தனமானது அல்ல வாழ்க்கை. நீங்க ரொம்ப பெரிய அப்படி குஸ்தி பண்ணி 40 பேரை அடிக்கிற கதாநாயகன்னு நீங்க யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கள கையை இறுக்கி பிடிச்சா வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்படி எங்கிட்டையும் சில பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதான் உண்மை. இதுதான் கனவு கனி. நீங்க பார்க்குற பல பெண்கள் இந்த மேக்கப் போடும்போது தான் அவங்க கஷ்டம் தெரியும். கேமரா பர்சன் கெஞ்சுவார், கேமராமேன், சார் அந்த பொண்ணு முகமெல்லாம் வழியுதுங்க, அது சரியா பாருங்க. அது இப்போ நான் யார் பேரையும் சொன்னால் தப்பாயிடும். நிறைய பேர் அந்த மாதிரி மேக்கப் போட்டு சரி பண்ணுவாங்க. அந்த வெளிச்சமும் அந்த லைட்டிங்கு தான் அவங்கள அழகாக காட்டுது. ஆனால் வாழ்க்கை வெளிச்சமும் லைட்டிங்கும் மட்டுமல்ல. தூங்கி எழும்போது உங்கள் முகத்தை பாருங்கள், அதுதான் கடவுள் உங்களுக்கு கொடுத்த அழகு. தூங்க போகும் முன்னால் உங்கள் மனசை பாருங்கள், அது அழுக்கு இல்லாமல் இருந்தால் ஆண்டவனோடு நீங்கள் உறங்கப் போகிறீர்கள் என்ற அர்த்தம். இது ரெண்டையும் தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. இதை தாண்டிய ஒப்பனைகள் அல்ல வாழ்க்கை. ஒப்பனைகளே இல்லாததுதான் வாழ்க்கை. யதார்த்தமா நீங்க பார்க்கணும். வலிகளை வாங்கணும், அவமானங்களை வாங்கணும். ஒவ்வொரு இடத்துலையும் எளிமையாக இருந்து பழகுங்கள். ஆடம்பரம் அல்ல உங்களை உயரங்களுக்கு கொண்டு போவது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பத்தி இவ்வளவு சொன்னாரு. அவருக்கு காஸ்டியூம் போட்டு ஷூ போட்டு விடுவாங்க. எப்போ சினிமாவில் அதெல்லாம் உண்டு. சாக்ஸ் போட்டு அவர் காலை தொட்டு ஒருத்தர் ஷூ போடுவார். அவர் போட்ட ஆள் அவர் தொட்டு கும்பிடுவார். நான் ஒரு நாள் கேட்டேன், என்ன சார் அவர் ஒரு சாதாரணமான வேலை செய்கிறவர் காஸ்டியூமர்னா, அவர் என் காலை தொட்டார், நான் அவரை கும்பிட வேண்டாம் அப்படின்னாரு. என்ன பெரிய சிந்தனையா அது.
அதுதான் அந்த மனிதனை அடுத்த உயரங்களுக்கு கொண்டு போகிறது. ஏ அவன் எனக்கு கீழே வேலை செய்யறவன் அப்படின்னு அவர் நினைக்கல, நினைக்கிறது இல்லை. சின்ன பையங்க வந்தாலும் எழுந்து நின்று வரவேற்கிற ஒரு பெரிய பண்பாட்டை நான் அவர்கிட்ட பார்த்துருக்கிறேன். சின்ன பையன் வந்தாலும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், சொல்லிட்டு நிறைவு செய்கிறேன், நேரம் நெருங்கிடுச்சு. சிவாஜி படத்தில் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து எங்கள் வீட்டுக்கு அவங்க வருவாங்க. நான் வந்து கதவை திறந்து யார் நீங்கள் என்ன வேணும்னு கேட்கணும். இதுதான் நான் நடித்த முதல் சீன். நடித்தேன்னு சொல்லலை, நான் என்னைய வச்சு படம் எடுத்தாங்க. சினிமானா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நானும் நம்பி போயிட்டேன். எல்லாரும் சட்டை போட்டிருக்காங்க, என்னைய மட்டும் பனியனோடு விட்டாங்க. அதுவும் பனியனா அது ஒரு பழைய பனியன் மாதிரி இருக்கும். அது உண்மையிலே புது பனியன் தான். அதை டீயில் முக்கி ராத்திரியே காய போட்டுருவாங்க. டீ டிக்காஷனில் முக்குனா அது கரெக்டாக அப்படியே ஒரு ப்ரௌன் கலரில் இருக்கும். நான் ரொம்ப கஞ்ச பிசினாரியாம். எனக்கு வீட்டுக்காரம்மாவை நடித்த அம்மாவுக்கு ஒரு சாதாரண கண்டாங்கி சேலை கட்டியிருப்பாங்க. எங்களுக்கு பிறந்த புள்ள மட்டும் அவ்வளோ அழகாக புது ட்ரெஸ்லேயே இருக்கும். இந்த ஸ்ரேயான்னு ஒன்று இருந்தது அந்த பொண்ணு, அது எனக்கு மனைவியாக நடித்தம்மா ஒரு நாள் என்கிட்ட கேட்டுச்சு, ராஜா சார் உங்கள் ட்ரெஸ்ஸும் கேவலமாக இருக்குது, என் ட்ரெஸ்ஸும் கேவலமாக இருக்குது, நம்ம பொண்ணுக்கு மட்டும் அழகான ட்ரெஸ்ஸாக போடுறாங்கன்னுச்சு. நான் சொன்னேன், இந்தம்மா அது சூப்பர் ஸ்டார் ஜோடி, அதை பார்த்து நீ பொறாமப்படாத, நம்ம ரேஞ்சு இப்படித்தான். அந்த அழுக்கு பனியனோட அது ஒரு ஒரு வேட்டி உனக்கு கட்டி இப்படியே நிற்கணும். எனக்கு நடித்து பழக்கம் இல்லை. ஏதோ பாப்பையா சார் வந்து பேசுனா பேசுவேன், சன் டிவியில் அதை எடுத்துக்குவாங்க. முடிந்து ஆக்ஷன் அப்படின்னோடனே கதவை திறக்கணும். கதவை திறக்கிறதே நான் இல்லை. நீங்கள் படத்தில் பார்த்தா நான் திறக்கிற மாதிரி இருக்கும். சினிமாவில் என்னென்னா கீழே ரெண்டு பேர் படுத்து கிடப்பாங்க. ஏன்னா கதவை நான் திறந்தேன்னா டைமிங் மிஸ் ஆகிடும். அதுக்காக ஆக்ஷன் அவன் திறந்துருவான், நான் வந்து நிற்கணும். இவ்வளோதான் என் வேலை. நின்று யார் நீங்கள் என்ன வேணும்னு கேட்கணும். எனக்கு இந்த சினிமா கதைகள் தெரியாது. கீழே ரெண்டு மார்க் போட்டிருப்பாங்க. மார்க்னா சாக் பீஸில் ரெண்டு கோடு போட்டிருப்பாங்க. அங்கே வந்து நின்னாதான் கேமராவுக்கு கரெக்டாக இருக்கும். நான் அங்கேருந்து வந்து என் பாட்டுக்கு யார் நீங்கள் என்ன வேணும்னு கேட்டேன். சங்கர் மைக்கில் சொன்னார், ராஜா சார் உங்களுக்கு தான் ஒரு மார்க் போட்டிருக்கோம்ல, அங்கே வந்து நின்று அப்புறம் அவங்கள பார்த்து கேட்க, நீங்கள் வரும்போதே அவங்க நிற்கிறாங்கன்னு எப்படி தெரியும் உங்களுக்கு? கதவை திறந்தா தானே தெரியும். வரும்போதே கத்திக்கிட்டே வரீங்க, யார் நீங்கள் என்ன வேணும்னு. இது இல்லை சார், போங்க போங்க போங்கன்றார். திரும்பி போயிட்டேன். எனக்கு நான் கேவலமாக இருக்கு, என்னடா ஒரு ரெண்டு வசனம் சொல்ல தெரியல, இதுக்கு ரெண்டு பேரும் கீழே படுத்து கிடக்காங்க. அவங்க என்ன எப்படி பார்க்குற, சீக்கிரம் சொல்லி தொலையா, நாங்கள் எந்திரிக்கணும்.
திரும்ப என்னை அனுப்பி விட்டாங்க. திரும்பி வந்தோடனே ஒரு கதை தரேன், யார் நீங்கள், என்ன வேணும் அப்படின்னு. அவர் சொன்னார், கேமரா இங்கே இருக்குது, நீங்கள் என்ன சூரியனையும் சந்திரனையும் பார்த்து யார் நீங்கள் என்ன வேணும்ன்றீங்க, அவங்கள பார்த்து பேசுங்க சார். திரும்பி போயிட்டேன். போகிறேன் வர்றேன் போகிறேன் வர்றேன். நான் வர்ற வரைக்கும் ரஜினியும் அவர் விவேக்கும் இப்படி அந்த இதை ஒன்று வச்சு வெறப்பாக நிற்கணும். நான் பார்த்தேன், இது ஒன்றும் வேலைக்கு ஆகாது. மத்தியானம் சாப்பாடு விட்டாங்க. 8வது டேக்கு. இன்னும் யார் நீங்கள் என்ன வேணுமே முடியலை. அங்கே அது வந்து அவுட்டோர் ஷூட் வேறு, நிறைய கூட்டம் அப்படி சுற்றி நீங்கள் ரஜினி சார் இருக்காருன்னா எவ்வளோ கூட்டம், போலீஸை வச்சு கண்ட்ரோல். அவங்களாம் சொல்கிறாங்க, சன் டிவியில் தானே இவன் பேசுவேன், 2 வரியே பேச தெரியல, சன் டிவியில் எப்படா பேசுகிறார் இருந்தாலும் டூப் போட்டிருப்பாங்களோ, எது நமக்கு டூப்பு வேறு, கேவலமாக இருக்குது. சரி அப்படின்ட்டு மத்தியானம் சாப்பாடு கொடுத்தாங்க. சாப்பாடுனா என்ன, ஏவிஎம் சாப்பாடுனா அதை அனுபவிச்சா தான் தெரியும். சூப்பர் சாப்பாடு, அழகான பெரிய ஒரு அமைப்பு அது. என்ன நான்வெஜ் வெஜ்ஜு என்ன வேணாலும் சாப்பிட்லாம். சாப்பாடு தட்டு எப்படி கொடுத்தாங்க, பிரியாணியோடு வாங்கி போய் பார்த்தேன். இப்போ என்ன கிழிச்சிட்டோம்னு எனக்கு சோறு கொடுத்துருக்காங்க. யார் நீங்கள் என்ன வேணுமே முடியலை, இந்த கழுதைக்கு பிரியாணி வேறையா? பேசாமல் வச்சுட்டு நேராக போனேன். நான் சொல்கிறது முழுமையான உண்மை, இல்லை பொய் இல்லை, நான் மேடைக்காக சொல்கிறது இல்லை. பக்கத்து கேரவன்னா ஒரு பஸ் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே ஏசி எல்லாம் பண்ணியிருப்பாங்க. அதில் சங்கரும் ரஜினி சாரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் வேறு இடத்துல இருந்தோம். நான் போய், சார் இது எனக்கு செட் ஆகாது, வேணாம், நான் போயிடுறேன். ஏதோ பட்டிமன்றத்தில் 10 நிமிஷம் பேசி கைத்தட்டல் வாங்கிட்டு இருக்கோம், யார் நீங்கள் என்ன வேணுமே எனக்கு வரமாட்டேங்குது, நான்லாம் நடித்து ஒன்றும் ஆக போகிறதில்ல, போயிடுறேன். உடனே சங்கர் சிரித்தார். என்ன ப்ராப்ளம் ராஜா சார்? இல்லை சார், இது எனக்கு வேணாம் சார், சரியா இல்லை, எனக்கு நடிக்க தெரியாது அப்படின்னேன். அவர் உடனே சொன்னார், நான் 5 சூப்பர் படம் ஹிட் கொடுத்தவன், இந்தியா முழுக்க தெரிஞ்ச டைரக்டரு, உங்களுக்கு நடிக்க தெரியாதுன்னு எனக்கு தெரியாதான்னார். எனக்கு என்னடா நம்ம சொன்னதையே நமக்கு திருப்பி விடுறாங்க, இது பட்டிமன்றத்தில் இப்படி செய்வாங்க, இவர் அதுக்கு மேலே இருக்காரு, என்ன சார் அப்படின்னு. உங்களுக்கு நடிக்க தெரியாதுன்னு எனக்கு தெரியும், எனக்கு தேவை புது ஃபேஸ், இது வரைக்கும் சினிமாவில் வராத ஒரு முகம் வேணும், நீங்கள் நீங்களாக இருக்கணும், இருந்தீங்கன்னா சரியாயிடும் அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த ரஜினி சார், ராஜா எத்தனாவது படம் நடிக்கிறீங்க அப்படின்னாரு. எனக்கு தூக்கி வாரி போடு, சார் இதுதான் சார் முத படம். ஓ எத்தனாவது நாள் சார்? இன்னைக்கு தான் சார் வந்திருக்கேன். அதாவது மொத படத்தில் முத நாளே நீங்கள் சூப்பராக நடிக்கிற அளவு பெரிய டைரக்டர்னு நம்பிட்டு வந்திருக்கீங்க இல்லை அப்படின்னாரு. இது என்னடா கேவலமாக போச்சு. நானே டேக் வாங்குறேன், வாங்கலையா? வாங்குறேன்ல, போங்க சார், போய் பிரியாணியை சாப்பிட்டு அடுத்த ஷாட்டுக்கு வாங்க.
அன்னைக்கு மட்டும் ரஜினி சார் வந்து இந்த ஆளுக்கு சரியில்லை, இவன் வேண்டாம், இவனை கழட்டி விட்டுட்டு வேற யாராவது நடிகரை போடுங்கன்னு சொல்லியிருந்தாருன்னு வைங்க, நான் மத்தியானமே பேக்காயிருப்பேன். ஆனால் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறணும்னா நிறைய பெரிய மனிதர்களின் ஆதரவு வேண்டியிருக்கு, நிறைய பெரிய மனிதர்களின் பெருந்தன்மை வேண்டி இருக்கிறது. அது ஒருவேளை உங்கள் ஆசிரியராக இருக்கலாம், நீங்கள் செய்கிற சின்ன சின்ன தவறுகளை மன்னிக்கிறவர். ஒருவேளை உங்கள் பிரின்சிபலாக இருக்கலாம், உங்கள் கரஸ்பாண்டண்டாக இருக்கலாம். சின்ன சின்ன பிரச்சனைகளில் நீங்கள் மாட்டிக்கிட்டு அப்படியே வந்து முடிக்கும் போது இனிமேல் செய்ய மாட்டேன் சார், இனிமேல் நான் ஒழுங்காக இருப்பேன் சார்னு சொல்லும்போது, போடா போடா போடா, நானும் ஒரு காலத்தில் இருந்திருப்பேன்ல, போ, இனிமேல் தப்பு செய்யாதேன்னு சொல்லி மன்னிக்கிற அந்த தாய் உள்ளம் ஒருவேளை உங்கள் அம்மாட்ட இருக்கலாம், உங்கள் அப்பாட்ட இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களின் ஆசீர்வாதத்தால் தான் நீங்கள் வளரப் போகிறீர்கள். அதனால் பிள்ளைகளே, 4 ஆண்டுகள் இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கிறதுன்றது ஒரு 40 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி யாருக்கும் கிடைக்காதது. ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னால் பெண்கள் இன்ஜினியரிங் கல்லூரிக்கு வரவில்லை. சுதா மூர்த்தின்னு ஒரு இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தியுடைய மனைவி, மூத்த தலைமுறை பெண் பொறியாளர். அந்த காலத்தில் டாடா நிறுவனத்திலிருந்து ஒரு அறிவிப்பு வந்தது, எங்கள் நிறுவனத்துக்கு இளம் பொறியாளர்கள் தேவை, பெண்கள் விண்ணப்பிக்க வேண்டாம்னு வந்தது. அதை பார்த்து விட்டு அந்த அம்மா கொதிச்சாங்க, அது என்ன பெண் ஆண் வித்தியாசம், பொறியாளர் என்றால் எல்லாம் ஒன்றுதானு ஒரு போஸ்ட் கார்டு எடுத்து அன்றைக்கு டாடா அவர்களுக்கு கடிதம் எழுதுனாங்களாம். இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை நான் பார்த்தேன், இது எனக்கு பிடிக்கவில்லை, அது என்ன பெண்கள் வேண்டாம் என்று சொல்கிறீர்கள்னு கண்டனத்தை ஒரு கடிதத்தை ஒரு சும்மா ஒரு 5 பைசா போஸ்ட் கார்டில் அதை பார்த்த உடனே டாட்டாவுக்கு ரொம்ப ஆச்சரியம், ஒரு பெண் இவ்வளவு துணிச்சலாக இருக்கிறாள் என்று. அவங்கள நேர வர சொல்லி அவங்கள இன்டர்வியூ பண்ணாராம். பண்ணி உனக்கு நான் வேலை தருகிறேன் என்று டாட்டா சொல்லியிருக்கிறார். அப்படித்தான் சுதாமூர்த்தி முதல்ல வந்திருக்கிறாங்க. யோசித்து பார்த்தால் மனிதனுக்கு தேவை பணிவு, அதே சமயம் துணிச்சல். பெண்களை, நீங்கள் உங்களை அவமானப்படுத்துகிற எவரையும் தயவு செய்து ஒத்துக்கொள்ளாதீர்கள், தைரியமாக இருங்கள், அதுதான் உங்களை உயர்த்தும். பிள்ளைகளே, எல்லா காலத்திலும் எல்லாரையும் நேசிக்க பழகுங்கள். ஆசிரியர்களை, பெற்றோரை, மூத்தவர்களை மரியாதை செய்யுங்கள், அது உங்களை உயரங்களுக்கு கொண்டு போகும். படிக்கிற காலத்தில் படிக்கிறதை மட்டும் வைத்து எதிர்காலத்தில் என்ன ஆக வேண்டும் என்கிற சிந்தனையோடு இருந்தால் 4 ஆண்டுகளின் நிறைவில் நீங்கள் பெரிய சாதனையாளர்களாக இந்த கல்லூரிக்கு மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்துக்கு மட்டுமல்ல, தமிழகத்தையும் தாண்டி உலகிற்கே அடையாளமாக நீங்கள் திகழ முடியும். அத்தகைய உயரங்களை நீங்கள் தொட வேண்டும் என்கிற ஆசையை உங்கள் மத்தியில் வைத்து இவ்வளவு நேரம் இனிமையாக பொறுமையாக கேட்டவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.
நயனுடையான் நல்கூர்ந்தான் நாதல் செய்யும் நேர செய்யா தமைகளாவாறு முயூவ விளக்க உரை. ஒப்புரவாகிய நற்பண்பு உடையவன் வறுமை உடையவனாதல் செய்யத்தக்க உதவிகளைச் செய்யாமல் வருந்துகின்ற தன்மையாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உழைக்கும் சக்தி அற்றவர்க்கு உதவும் உள்ளம் உடையவன் வறியவன் ஆவது. செய்யக்கூடிய உதவிகளைப் பிறர்க்குச் செய்ய முடியாது வருந்தும் போதுதான். கலைஞர் விளக்க உரை. பிறர்க்கு உதவி செய்வதையே கடமையாகக் கொண்ட பெருந்தகையாளன் ஒருவன் வறுமையடைந்து விட்டான் என்பதை உணர்த்துவது அவனால் பிறர்க்கு உதவிட முடியாமல் நயனுடையான் நல்கூர்ந்தான் நாதல் செய்யும் நேர செய்யா தமைகலா வாறு முயூவ விளக்க உரை. ஒப்புரவாகிய நற்பண்பு உடையவன் வறுமை உடையவனாதல் செய்யத்தக்க உதவிகளைச் செய்யாமல் வருந்துகின்ற தன்மையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உழைக்கும் சக்தி அற்றவர்க்கு உதவும் உள்ளம் உடையவன் வறியவன் ஆவது. செய்யக்கூடிய உதவிகளைப் பிறர்க்குச் செய்ய முடியாது வருந்தும் போதுதான். கலைஞர் விளக்க உரை. பிறர்க்கு உதவி செய்வதையே கடமையாகக் கொண்ட பெருந்தகையாளன் ஒருவன் வறுமையடைந்து விட்டான் என்பதை உணர்த்துவது அவனால் பிறர்க்கு உதவிட முடியாமல் நயனுடையான் நல்கூர்ந்தான் நாதல் செய்யும் நேர செய்யா தமைகலா வாறு முயூவ விளக்க உரை. ஒப்புரவாகிய நற்பண்பு உடையவன் வறுமை உடையவனாதல் செய்யத்தக்க உதவிகளைச் செய்யாமல் வருந்துகின்ற தன்மையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உழைக்கும் சக்தி அற்றவர்க்கு உதவும் உள்ளம் உடையவன் வறியவன் ஆவது. செய்யக்கூடிய உதவிகளைப் பிறர்க்குச் செய்ய முடியாது வருந்தும் போதுதான். கலைஞர் விளக்க உரை. பிறர்க்கு உதவி செய்வதையே கடமையாகக் கொண்ட பெருந்தகையாளன் ஒருவன் வறுமையடைந்து விட்டான் என்பதை உணர்த்துவது அவனால் பிறர்க்கு உதவிட முடியாமல் நயனுடையான் நல்கூர்ந்தான் நாதல் செய்யும் நேர செய்யா தமைகலா வாறு முயூவ விளக்க உரை. ஒப்புரவாகிய நற்பண்பு உடையவன் வறுமை உடையவனாதல் செய்யத்தக்க உதவிகளைச் செய்யாமல் வருந்துகின்ற தன்மையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உழைக்கும் சக்தி அற்றவர்க்கு உதவும் உள்ளம் உடையவன் வறியவன் ஆவது. செய்யக்கூடிய உதவிகளைப் பிறர்க்குச் செய்ய முடியாது வருந்தும் போதுதான். கலைஞர் விளக்க உரை. பிறர்க்கு உதவி செய்வதையே கடமையாகக் கொண்ட பெருந்தகையாளன் ஒருவன் வறுமையடைந்து விட்டான் என்பதை உணர்த்துவது அவனால் பிறர்க்கு உதவிட முடியாமல் நயனுடையான் நல்கூர்ந்தான் நாதல் செய்யும் நேர செய்யா தமைகலா வாறு முயூவ விளக்க உரை. ஒப்புரவாகிய நற்பண்பு உடையவன் வறுமை உடையவனாதல் செய்யத்தக்க உதவிகளைச் செய்யாமல் வருந்துகின்ற தன்மையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உழைக்கும் சக்தி அற்றவர்க்கு உதவும் உள்ளம் உடையவன் வறியவன் ஆவது. செய்யக்கூடிய உதவிகளைப் பிறர்க்குச் செய்ய முடியாது வருந்தும் போதுதான். கலைஞர் விளக்க உரை. பிறர்க்கு உதவி செய்வதையே கடமையாகக் கொண்ட பெருந்தகையாளன் ஒருவன் வறுமையடைந்து விட்டான் என்பதை உணர்த்துவது அவனால் பிறர்க்கு உதவிட முடியாமல்.